வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழி 400 இந்த டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாடலை பார்க்கலாம். கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். சரிங்களா? இது வந்து இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா பழமொழி 400ல் இடம்பெற்றிருக்கு. இந்த பழமொழி 400 எழுதுனது யார் அப்படின்னா மூன்றுரை அரையனார். ஸோ இப்போ இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். பாடலின் பொருள்: கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாட்டுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவையில்லை. சரிங்களா? இதுனா பாடல் பொருள். அடுத்து இதில் இருக்கிற சொற்பொருள் பார்த்துடலாம். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசைனா நான்கு கூட்டல் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்றுனா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா, ஆறுனா வழி, உணானா உணவு, வழிநடைனா வழிநடை உணவு. இதனை கட்டுசோறு என இக்காலத்தில் கூறுவர். வழிநடை உணவை வந்து இந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா கட்டுசோறு உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பார் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா இந்நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். மூன்றுரை என்பது ஊர்பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூல் குறிப்பு பார்த்துடலாம். நூல் குறிப்பு: 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி 400. 400 பாடல்களை கொண்ட இந்நூலின் ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது இதற்கு கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டா என்பது பொருள். சரிங்களா? ஸோ இந்த பழமொழி நானூறு வந்து எதில் இருக்குது அப்படின்னா 6th term old புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிறத நான் அதை பார்த்துடலாம்.